அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக தரப்பில் காங்கிரஸ் கட்சிக்கு நூறு தொகுதிகள், துணை முதலமைச்சர் பதவி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என ஆஃபர்களை அள்ளி வீசி வருகிறார்கள். தவெக கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சி செல்லுமா? காங்கிரஸ் கட்சி நீண்ட நெடுங்காலமாக திமுக கூட்டணியில் இருந்து வந்தாலும் கூட தவெக என்ற கட்சி தொடங்கிய பின்பு விஜயோடு கூட்டணி அமைக்கலாம் என்ற ஒரு யோசனை அவர்களுக்கு இல்லாமல் இல்லை. காரணம், திமுக கூட்டணியில் இருப்பதனால் அவர்களுக்கு அதிக தொகுதிகள் கிடைப்பதில்லை, மேலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்பதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இடம்பெற்றிருந்தது. திமுக அப்பொழுது மைனாரிட்டியாக வெற்றி பெற்றிருந்தது. காங்கிரசின் ஆதரவால் தான் அன்று ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. அதே காலகட்டத்தில் ஆனால் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கவில்லை. அதே சமயத்தில் அதே காலகட்டத்தில் மத்தியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்திருந்த திமுகவிற்கு காங்கிரஸ் கட்சி அமைச்சரவையில் பங்களித்திருந்தது. இப்படி அவர்கள் பங்களித்தும் கூட திமுக பங்களிக்காமல் தான் இத்தனை காலமாக அந்த கட்சியில் காங்கிரஸ் கட்சியை தங்களோடு கூட்டணியில் வைத்திருந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தவெக என்ற கட்சியை தொடங்கிய போது விஜய் அவர்கள் எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம் என அறிவித்திருந்தார். காங்கிரஸ் கட்சி, விசிகா போன்ற கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதன் முதலாக வைத்தார்கள். சமீப காலமாக காங்கிரஸ் கட்சியில் அந்த முழக்கம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. நாம் திமுக கூட்டணியில் இருப்பதனால் நமக்கு தொகுதிகளை குறைத்து கொடுத்து வருகிறார்கள், நாம் இல்லாமல் திமுக வெற்றி பெற முடியாது, அப்படி இருந்தும் நமக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்பதில்லை, வரும் தேர்தலில் அதிக தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும், அப்படி நிகழ்ந்தால் மட்டுமே காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் வளரும், இல்லை என்றால் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் காணாமல் சென்றுவிடும். திமுகவின் நோக்கமே காங்கிரஸ் கட்சியை அழிப்பதுதான். எனவே திமுகவோடு கூட்டணிக்கு செல்லாமல் அதற்கு பதிலாக தவெகவோடு கூட்டணிக்கு செல்லலாம். தவெகவோடு கூட்டணிக்கு செல்வதனால் நாம் கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுப்பார்கள், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என அவர்களே அறிவித்து விட்டார்கள், துணை முதலமைச்சர் பதவியையும் கேட்டு பெறலாம் என காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவர்கள் தொடர்ந்து கூறி வந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் இதை விரும்பவில்லை. காரணம், தவெக ஒரு புதிய கட்சி, அவர்களோடு கூட்டணிக்கு செல்வதனால் நாம் நினைத்த தொகுதிகளை பெறலாம், அதே சமயத்தில் வெற்றி பெற முடியுமா என்பது தெரியாது. முதல் தேர்தலை சந்திக்க உள்ள தவெகவோடு நாம் எதற்காக ஆழம் பார்க்க வேண்டும்? அதற்கு பதிலாக அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடட்டும், அவர்களுக்கான வாக்கு வங்கி பலம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அடுத்த தேர்தலில் வேண்டுமென்றால் அவர்களோடு கூட்டணிக்கு செல்லலாம். அதே சமயத்தில் நாம் இந்த தேர்தலில் திமுகவோடு இருப்பதுதான் சிறந்தது என ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறும் என தவெக கருதியது. ஆனால் டெல்லியில் ராகுல்காந்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்களினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது தவெக அல்லது திமுக இந்த இரு கட்சிகளில் யாரோடு கூட்டணி அமைப்பது என்ற கேள்விக்கு யாருமே தவெகவோடு கூட்டணி அமைக்கலாம் என்று கூறவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஒருமனதாக திமுக கூட்டணி என அங்கு முடிவு செய்யப்பட்டாலும் கூட அதன் பின்பு சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் நாற்பது சதவீத நிர்வாகிகள் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. அவர்கள் அனைவருமே தவெக ஆதரவாளர்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இது காங்கிரஸ் தலைமைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் காங்கிரஸ் கட்சியை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வருவதற்காக விஜய் அவர்கள் ஒரு புதிய ஆஃபரை காங்கிரஸ் கட்சிக்கு அளித்துள்ளார். அதாவது காங்கிரஸ் கட்சி எங்களோடு கூட்டணிக்கு வந்தால் நூறு தொகுதிகளை வழங்குகிறோம், அது மட்டும் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம், துணை முதலமைச்சர் பதவியை வழங்குகிறோம் என அறிவித்திருக்கிறார். இதற்கு முன்பாகவே காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளரும் ராகுல் காந்தியினுடைய முகமாகவும் பார்க்கப்படக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி விஜயோடு ஆலோசனை நடத்தியிருந்தார். ஒரு மணி நேர ஆலோசனையின் பொழுது காங்கிரஸ் கட்சி தவெக கூட்டணிக்கு வரும் என்பது போன்று அவர் சொல்லியிருந்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் தற்பொழுது நடைபெறக்கூடிய அரசியல் சதுரங்க விளையாட்டில் தவெகவோடு யாருமே இதுவரையிலும் கூட்டணிக்கு வரவில்லை. மேலும் தவெகவில் ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகளாலும் இதற்கு பலர் கூட்டணிக்கு வர தயக்கம் காட்டி வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக சிபிஐ விசாரணையில் விஜய் அவர்கள் சிக்கியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் ஜனநாயகனும் சென்சார் போர்டால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் மத்திய அரசால் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாகத்தான் மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு வர தயக்கம் காட்டுவதாக சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.